வணக்கம் அன்பர்களே, சிவனாசி யூடியூப் சேனல் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிவபுராணம் பகுதியில் நாம் தாருகாவனத்தில் நடந்த திவ்ய நாடகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சமயம் தேவதாருவனம் எனப்பட்ட தாருகாவனத்தில் உள்ள முனிவர்கள் யாகமே எல்லா பலனை கொடுக்கக்கூடியதென்றும் யாகத்தை தவிர வேறு ஆண்டவன் இல்லை என்றும் எண்ணம் கொண்டு பகவானை மறந்து இருந்தனர். அதே போல முனி பத்தினிகள் கற்பு ஒன்றே சிறந்தது என கொண்டு பகவானை ஆராதிப்பதை விட்டுவிட்டனர். அவர்கள் அறியாமையை நீக்க ஈசன் விருப்பம் கொண்டார். மகாவிஷ்ணுவை அழைத்து அழகிய பெண்ணை போன்று உருவம் எடுத்துக்கொள்ள செய்தார். விஷ்ணுவும் அவ்வாறே தம்மை பலவாறு அலங்கரித்து கொண்டு கண்டோர் மயங்கும் பெண் வடிவை கொண்டார். இப்படியே புறப்பட்டு சென்று தாருகாவனத்தில் யாகம் செய்யும் முனிவர்கள் முன்னிலையில் நடமாடி அவர்கள் உள்ளத்தில் மோகம் உண்டாகச் செய் என்றார் ஈசன். விஷ்ணு தாருகாவனத்தை அடைந்தார். அங்கே யாகம் செய்யும் முனிவர்கள் முன்பு வீணையில் இனிய நாதம் எழுப்பினர். இன்னிசையால் கவனம் ஈர்க்கப்பட்ட முனிவர்கள் தாங்கள் செய்து வந்த யாக காரியங்களை நிறுத்திவிட்டு நாதம் எங்கிருந்து வருகிறது என்ற சுற்றுமுற்றும் திரும்பி பார்த்தனர். அவர்கள் பார்வை பெண் வடிவிலே வந்திருக்கும் விஷ்ணுவின் மீது பட்டதும் அங்கேயே லயித்து விட்டது. அத்தனை அழகு வடிவம் கொண்ட பெண்ணை அவர்கள் அதுவரை பார்த்ததே இல்லை. அவள் மீது வைத்த பார்வையை மீட்க சக்தியின்றி அவளையே பார்த்தபடி இருந்தனர். அவர்களுடைய உள்ளங்கள் தம்மிடம் அடிமையாகிவிட்டன என்பதை உணர்ந்து மெல்ல இசைத்தபடி அங்கிருந்து நகர்ந்தார் விஷ்ணு. முனிவர்கள் தாங்கள் செய்து வந்த யாகத்தை மறந்தனர். தம் மனைவியரை மறந்தனர். பெண்ணாக வந்திருக்கும் விஷ்ணுவோடு புறப்பட்டு விட்டனர். அவர்கள் உள்ளங்களில் அந்த மோகன வடிவமே நிறைந்திருந்தது. அவள் அழகை பற்றிய நினைவே அவர்கள் சிந்தனையில் குடிகொண்டிருந்தது. யாகசாலையில் இருந்த முனிவர்கள் விஷ்ணுவின் மாயையில் சிக்கி அவர் புறப்பட்ட அதே நேரத்தில் சிவபெருமான் பரதேசியை போன்று வேடம் கொண்டு திகம்பரராய் கையில் ஓடு ஏந்தி உடுக்கை அடித்து பாடியபடி முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்றார். ஒவ்வொரு வீடாக ஏறி உடுக்கையின் நாதத்துக்கேற்ப பாடிக்கொண்டு பிச்சை கேட்டார். யாரோ பரதேசி பிச்சை கேட்டு வந்திருக்கிறான் என்று வெளியே வந்த முனி பத்தினிகள் ஒரு கணம் திகைத்து விட்டனர். பிச்சைக்கு வந்திருப்பவனின் சுந்தர வடிவத்தைக் கண்டதும் அவர்கள் உள்ளங்களில் கள்ளம் புகுந்து விட்டது. அவளை அவர்களை சிவபெருமான் பார்க்க பார்க்க அவர்கள் உள்ளங்களில் இன்பம் ஊற்றெடுத்தது. அவனோடு பேசுவதிலேயே அவர்கள் ஓர் இன்பம் கண்டனர். பகவானின் மாயை அல்லவா? சிவபெருமான் அங்குள்ள முனிவர்கள் அத்தனை பேருடைய வீடுகளிலும் ஏறி இறங்கி முனி பத்தினிகளின் மனதிலே ஆசைக்கனல் கொழுந்தெறிய விட்டார். அவர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு பலவிதமாக உரையாடினர். மனத்துக்கு இதமான பாடல்களை பாடும்படி வற்புறுத்தினர். தேனிலே அமர்ந்த ஈயை போன்று அவர்கள் சிவபெருமானை விட்டு பிரிய மனமின்றி தவித்தனர். அவர்களுடைய மனநிலையை அறிந்த ஈசன் மெல்ல அங்கிருந்து தவச்சாலையை நோக்கி நகர்ந்தார். முனி பத்தினிகளுக்கு அவர் புறப்பட்டு விட்டாரே என்ற வருத்தம். இருப்பா, அதற்குள் புறப்பட்டு விட்டாயே என்று அவரை மேலும் பாட்டுக்கள் பாடும்படி வற்புறுத்தினர். ஈசனோ மெல்ல அவர்கள் வற்புறுத்தலுக்கு இணங்குவது போல நிற்பதும் உடனே புறப்பட்டு சிறிது தூரம் நகர்வதுமாக இருந்தார். முனி பத்தினிகளும் தங்கள் இல்லங்களை மறந்து அவரோடு புறப்பட்டு வந்தனர். அப்போது எதிர்ப்புறமாக மற்றொரு கூட்டம் வந்தது. அவர்கள் வேறு யாருமல்ல, விஷ்ணுவின் மாயையில் சுழன்று அவர் பின்னால் வந்த முனிவர்கள்தான். விஷ்ணுவின் மோகன வடிவத்தை கண்களால் பருகி ஆனந்தித்து அவர் பின்னாலேயே வந்து கொண்டிருந்த முனிவர்கள் தூரத்தில் வந்து கொண்டிருக்கும் பெண்களின் கூட்டங்களை கண்டதும் திடுக்கிட்டனர். அவர்களில் ஒருவர் அக்கூட்டத்தில் முனி பத்தினிகள் இருக்கிறார்கள் என்று அறிவித்ததும் மற்றவர்கள் விழுந்தடித்து கொண்டு ஓடினர். யாரோ பரதேசி ஒருவன் உள்ளத்து உணர்ச்சிகளை எழுப்பும் பாடல்களை பாடுவதும் அவன் பாட்டை கேட்டு முனிபத்தினிகள் மெய் மறந்து அவனை புகழ்வதையும் பார்த்த முனிவர்களுக்கு சொல்ல முடியாத கோபம் எழுந்தது. அடே தூர்த்தா, என்ன காரியம் செய்கிறாய்? ஆண்கள் இல்லாத நேரத்தில் பெண்களிடம் இச்சையாக பேசி அவர்கள் மனத்தில் உணர்ச்சியை தூண்டுகிறாயே, உன்னை என்ன செய்கிறோம் பார் என்று கடிந்து பேசி அவனை பலவாறு சபித்தனர். அவர்கள் சாபம் பிசாடனராக வந்திருந்த பகவானை ஒன்றுமே செய்யவில்லை. ஈசன் சிரித்தபடி அவர்களை பார்த்தார். இப்போது என்ன ஆயிற்று என்று கேட்டார். அப்போதுதான் முனிவர்களுக்கு மெல்ல சந்தேகம் தோன்றியது. வந்திருப்பது பெரிய யோகியாக இருக்கலாமோ என்று எண்ணினர். ஐயா, நீங்கள் யார்? எதற்காக இங்கு வந்தீர்கள் என்று கேட்டனர். முனிவர்களே, நானும் உங்களைப் போன்று ஒரு முனிவனே. இவ்வனத்தில் நீங்கள் ஒன்று கூடி தவம் செய்து வருவதாக கேள்விப்பட்டு நானும் இங்கே தங்கி தவம் மேற்கொள்ளலாம் என என் மனைவியுடன் வந்தேன். ஆகாரத்திற்காக யாசித்து கொண்டே இந்த ஆசிரமத்தில் நுழைந்தேன். உங்கள் மனைவி எங்கே என்று கேட்டனர் முனிவர்கள். அதோ உங்கள் மத்தியில்தான் இருக்கிறாள் என்று பெண் வடிவிலே நிற்கும் விஷ்ணுவை சுட்டி காட்டினார் சிவபெருமான். பின்னர் அவரை நெருங்கி, இவ்வளவு நேரமாக எங்கே சென்றாய்? ஆற்றுக்கு போய்விட்டு வருகிறேன் என்று சொல்லி சென்றாயே என்று கேட்டார். ஆற்றங்கரையிலேயே கூட்டம் இருந்தது. அதனால் சற்று தாமதமாயிற்று. திரும்பி வரும்போது உங்களை காணவில்லை. யாகசாலை பக்கம் போயிருப்பீர்கள் என பார்த்து வந்தேன் என்றார் விஷ்ணு தேனினும் இனிய பெண் குரலில் கூறினார். ஐயா என்று கூப்பிட்டனர் முனிவர்கள். என்ன தவம் செய்ய விருப்பம் தெரிவித்தீர்கள்? இந்த பாதகியை அனுப்பிவிட்டு தாங்கள் எங்களோடு வாருங்கள் என்று அழைத்தனர். அது எப்படி முடியும்? அவள் என் மனைவி அல்லவா? தவிர மனைவியோடு தவம் செய்வதுதான் சிறந்ததென சொல்லப்பட்டுள்ளதே. ஐயா, தாங்கள் கூறுவது ஒரு விதத்தில் சரிதான். ஆனால் தங்கள் மனைவியோ கலகமுற்றவள்.
பிற ஆடவர்களிடம் சிரித்து பேசி அவர்களோடு இன்ப வார்த்தைகளை உரையாடுகிறாள். ஆகவே அவள் ஒதுக்கப்பட வேண்டியவளே என்றனர் முனிவர்கள். ஈசன் கலகலவென சிரித்து விட்டார். மிகவும் நன்றாக இருக்கிறது உங்கள் பேச்சு. என் மனைவி களங்கமுள்ளவள் என கூறும் உங்கள் யோக்கியத்தை மட்டும் என்ன? உங்கள் மனைவியர் மட்டும் கற்பிற் சிறந்தவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ? திகம்பரனாகிய என்னை அவர்கள் தலை நிமிர்ந்து பார்க்கலாமா? பார்க்கவே கூடாது என்றால் என்னை சூழ்ந்து கொண்டு உணர்ச்சி மயக்கமாக வார்த்தையாடுவது என்னவென்று கூறுவது? உங்கள் யோக்கியதை இப்படி இருக்கிறது. இந்த இடத்தில் தவம் செய்தால் என் குறிக்கோள் நிறைவேற மார்க்கமே கிடையாது. நான் வருகிறேன் என்று கோபம் கொள்வது போல நடித்து விஷ்ணுவை அழைத்து கொண்டு வேகமாக நடந்தார். இருவரும் நேராக வசிஷ்டரின் ஆசிரமத்தை அடைந்து அவரிடம் விடைபெற்று திரும்பினர். மறுநாளே தாருகாவனத்து முனிவர்களுக்கு கேடுகாலம் ஆரம்பமாகிவிட்டது. முனிவர்கள் நோய்வாய்ப்பட்டனர். அதன் காரணமாக அவர்களால் நித்திய கர்மக்களை கூட சரிவர செய்ய முடியவில்லை. ஆசிரமத்தில் லட்சுமிகரம் போய்விட்டது. அமைதி நிரம்பிய வாழ்க்கை மாறி தினமும் வேதனைப்பட்டு தவித்தனர். நாளுக்கு நாள் இந்த நிலைமை மேலும் மோசமடைந்தது. காரணம் தெரியாது தவித்த முனிவர்கள் எல்லோருமாக பிரம்மதேவனை அடைந்து தங்களுக்கு நேர்ந்துள்ள துயரை தெரிவித்தார்கள். முனிசிரஷ்டர்களே, பகவானுக்கு செய்த அபச்சாரமே உங்களை இவ்வாறு துன்புறுத்துகிறது. யாகமே எல்லாவற்றையும் கொடுக்க வல்லது என்றும் வேறு கடவுள் இல்லை என்றும் நீங்கள் எண்ணியிருந்தீர்கள். உங்கள் மனைவியரோ கற்பிற் சிறந்தது வேறுமில்லை என பகவானை ஆராதிப்பதை விட்டுவிட்டனர். உங்கள் அறிவிலே படிந்திருந்த மயக்கத்தை நீக்கவே பகவான் கைலாசநாதன் மகா விஷ்ணுவோடு பிஷாடனாக தாருகாவனம் வந்திருந்தார். நீங்களோ அவரது உண்மை சுரூபத்தை உணராது உங்கள் மனைவியரை நெறிக்கெட்டு நடக்குமாறு பரதேசி தூண்டினான் என்று சபித்தீர்கள். அதன் பலனைத்தான் நீங்கள் இப்போது அனுபவிக்கிறீர்கள் என்றார் பிரம்மதேவன். முனிவர்களுக்கு அப்போதுதான் உண்மை புரிந்தது. சர்வேஸ்வரன் அவ்வளவு நெருக்கத்திலிருந்தும் அவரை உணராது போனோமே என்று அவர்கள் வருந்தினர். மறுபடியும் பிரம்மதேவனை வணங்கி, பிரபோ, நாங்கள் இத்தனை காலமாக அறியாமையால் பகவானை மறந்து இருந்து விட்டோம். இப்போதுதான் எங்கள் கண்கள் திறந்தன. எங்கள் தவறுக்கு நாங்கள் பெரிதும் வருந்துகிறோம். எங்களை மன்னித்து விடுங்கள். நாங்கள் கடைத்தேறும் மார்க்கத்தை தாங்கள் தான் காட்ட வேண்டும் என பிரார்த்தித்தனர். பிரம்மதேவன் அவர்களுக்கு சிவலிங்கம் ஒன்றை கொடுத்து பஞ்சாசார மந்திரத்தையும் உபதேசித்தார். நீங்கள் இந்த லிங்கத்தை எடுத்து சென்று தினமும் தவறாது ஆராதித்து பஞ்சாசரியை ஜபித்து வந்தீர்களானால் சிவபெருமானின் அருள் பெறுவீர்கள் என்றார். முனிவர்கள் சிவலிங்கத்தை பக்தியோடு பெற்று தங்கள் இருப்பிடம் கொணர்ந்து பிரதிஷ்டை செய்தனர். தினமும் லிங்கத்துக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மலர்களை கொண்டு அர்ச்சித்து பஞ்சாசரியை ஜபித்து வந்தனர். அவர்கள் பூஜையில் மகிழ்ச்சி அடைந்த ஈசன் மறுபடியும் விஷ்ணுவோடு பிஷடான கோலத்தில் தாருகாவனம் வந்தார்.
இம்முறை அவரை பார்த்து முனிப்பத்தினிகள் சித்தம் பேதலிக்கவில்லை. அவரை பக்தியோடு வரவேற்று கால் அலம்பி பிச்சையிட்டனர். முனிவர்களும் மகிழ்ச்சி பெருக்கத்தோடு பகவானை விஷ்ணுவையும் வேத கோஷங்களால் வரவேற்று அர்க்கிய முதலானவைகளை கொடுத்து உபசரித்தனர். முனிவர்களின் உபசரிப்பிலேயே பெரிதும் மகிழ்வுற்று கைலாசநாதன் அவர்களுக்கு தமது திவ்ய ரூபத்தை காட்டி அவர்கள் துயரம் நீங்குமாறு அருளினார். முனிவர்கள் அவர்களை பணிந்து என்றும் அங்கேயே இருக்க வேண்டுமென வேண்ட சிவபெருமான் அவ்வாறு சம்மதித்து நாகேசர் என்ற திருநாமத்தோடு அவர்கள் பூஜித்து வந்த லிங்கத்திலேயே சாநித்தியம் அடைந்தார். நன்றி அன்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.